சற்று முன் வெளியான தகவல், பழைய பென்ஷன் மற்றும் ஊதிய உயர்வு அகவிலைப்படி மூன்று பெரிய முக்கியமான தகவல் வெளியாகுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. அரசு ஊழியர்கள் தொடர்பாக அடுத்தடுத்து முக்கிய அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் இரண்டு பெரிய அறிவிப்புகளை வெளியிட்ட அரசு மூன்றாவது முக்கிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட உள்ளதாம். அதாவது தமிழக அரசு வெளியிடப் போகும் மூன்றாவது அறிவிப்பை பற்றி பார்க்கும் முன் முதல் இரண்டு முக்கிய அறிவிப்புகள் என்னென்ன என்று பார்க்கலாம். முதலில் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக உரிய நேரத்தில் உரிய முடிவு எடுக்கப்படும் என்று அதிமுக உறுப்பினர் மரகதம் குமரவேல் கேள்விக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதில் அளித்தார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் இடையே பழைய ஓய்வூதியம் திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. அதேபோல தற்போது இந்த ஓய்வூதிய திட்டம் அமலுக்கு வரும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. இதை பற்றி ஆய்வு செய்த குழு அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த குழு இது தொடர்பாக ஆய்வு பணிகளை செய்து வருகின்றன. கடந்த ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம், அதாவது நேஷனல் பென்ஷன் சிஸ்டம், ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி நான்கு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. எனினும் மாநில அரசு பணியாளர்கள் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்றுக்கு முன்பிருந்த திட்டத்தை செயல்படுத்திட வேண்டி தொடர்ந்து கோரிக்கைகள் விடுத்து வருகின்றன. இந்நிலையில் இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒன்றிய அரசு பணியாளர்களுக்காக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட வேண்டும். ஒரு குழு அமைத்திட அரசு முடிவு செய்துள்ளது. மாநில அரசின் நிதி நிலையினையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த தக்க உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையினை அரசுக்கு அளித்திட அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல இரண்டாவதாக டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு அறிவிப்பினை அமைச்சர் செந்தில் பாலாஜி தமிழ்நாடு சட்டசபையில் அறிவித்தார். டாஸ்மாக் பணியாளர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் ஊதிய உயர்வான இந்த மாதம், அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் இருந்து கணக்கிட்டு வழங்கப்படும் என்றும் செந்தில் பாலாஜி கூறினார். மேலும் ஐம்பதாயிரம் விவசாய மின் இணைப்புகள் இந்த ஆண்டு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். அடுத்தது மூன்றாவதாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி அறிவிப்பு இந்நேரம் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. இந்த மாத இறுதிக்குள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. அதேபோல கடந்த அக்டோபர் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படி உயர்த்தப்பட்டது. அப்போது அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். பொதுவாக மத்திய அரசு எவ்வளவு அகவிலைப்படி உயர்த்துகிறதோ அதே அளவிற்கு தான் தமிழ்நாடு அரசும் ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்படுவது வழக்கம். கடந்த அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அமல்படுத்தப்பட்டது. அதேபோல இந்த முறை மத்திய அரசு சார்பாக இரண்டு சதவீதம் உயர்வு என்பது நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ரூபாய் முன்னூற்றி அறுபதாக இருக்கும். அதாவது முன்னூற்றி அறுபது சம்பளத்தில் உயரும் என்று அறிவிக்கப்பட்டது. அதே அளவு அல்லது மூன்று சதவிகிதம் அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வெளியாகும் வாய்ப்புகள் உள்ளது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை ஒன்று ரூபாய் பதினெட்டாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டது. இவர்களுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும். ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அகவிலைப்படி மூன்று சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தி மூணு சதவீதம் ஆக உயர்த்தப்பட்டது. தற்போது இதில் மேலும் இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டு ஐம்பத்தைந்து சதவீதம் ஆக அதிகரிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் நாடு முழுக்க பல கோடி ஊழியர்களின் சம்பளம் உயரப்போகிறது. அதோடு அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளது.
ஜனவரி டு மார்ச் வரையிலான மூன்று மாதங்களுக்கு மட்டும் அரியர் தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரத்தி எண்பது ரூபாய் வரி இவர்களுக்கு அரியர் தொகை கிடைக்கும். இதை பின்பற்ற வேண்டாம் என்று ஸ்டாலின் நினைப்பதாக கூறப்படுகிறது. அரசு ஊழியர்கள் ஏற்கனவே அரசு மீது அப்செட்டில் இருக்கின்றன. கடந்த இரண்டு முதல் மூன்று தேர்தல்களாக அரசு ஊழியர்கள் ஆளும் திமுக பக்கமும் நிற்கவில்லை. அரசு ஊழியர்கள் சம்பளம் குறைவாக இருப்பதாக புகார்கள் வைக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட நிலையில் அகவிலைப்படியில் வெறும் இரண்டு சதவீதமை உயர்த்தினால் அது அரசு ஊழியர்களை மேலும் அப்செட் ஆகும். இதனால் அரசு ஊழியர்கள் மனம் குளிரும் விதமாக அவர்களின் சம்பளத்தை கூடுதலாக உயர்த்தும் வகையில் அகவிலைப்படி சதவிகிதம் கூடுதலாக அதிகரிக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதேபோல எவ்வளவு வரும் என்று சொல்லப்போனால், அதாவது பொதுவாக மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி எவ்வளவு வழங்கப்படுகிறதோ பொதுவாக அதே தொகைதான் மாநில அரசு ஊழியர்களுக்கும் வழங்கப்படும். பொதுவாக மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை விட மாநில அரசு ஊழியர்களின் சம்பளம் குறைவு. இந்த சம்பவம் மேலும் குறையாமல் இருக்க அகவிலைப்படி உயர்வு எப்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக வழங்கப்படும்? அதாவது அவர்களுக்கு மூன்று சதவிகிதம் உயர்த்தப்பட்டால் மாநில அரசு ஊழியர்களுக்கும் அதே அளவு உயர்த்தப்படும். கடந்த சில தினங்களுக்கு முன் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அகவிலைப்படி நிவாரணம் இரண்டு சதவீதம் உயர்த்தப்படுவதாக மத்திய அரசு அறிவுறுத்தி உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு எப்போது அகவிலைப்படி உயரும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதாவது மத்திய அரசு சமீபத்தில் அகவிலைப்படியில் உயர்த்தியதன் மூலம் நாடு முழுக்க பல கோடி ஊழியர்களின் சம்பளம் உயரப்போகிறது. இதோடு அரியர் தொகை தொடர்பான விளக்கமும் தற்போது வெளியாகியுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுவரை அகவிலைப்படி உயர்த்தப்படவில்லை. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.